ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு இடமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் பிஹெச்கே வீடு நம்ம பெருசாக போடுங்க, பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமாக போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்துருக்குதா பழைய வீடு, ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு பழைய வீடு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூலூர் அந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ஜி ஸ்கொயருக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணம்பாளையங்கிற ஏரியாவில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டியிருக்காங்க. நல்லா எலிவேஷனில் வந்து ஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கேட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா D T C approved, plan approved, E B, வா வாட்டர் டேங்க் சம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரொவிஷனும் நமக்கு அடைஞ்சிருக்குங்க. இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் square feet build up area plan பண்ணி இந்த வீட்டை பக்காவாக சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறக்கே நல்ல ஒரு பெரிய ஹியூஜ் பெரிய வீடு மாதிரி தெரியுதுங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டான ஒரு பிளேஸை கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அத்திக்கடவு குடிநீர் இருக்குங்க. வாட்டர் சம்ப் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் லிட்டர் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் ஃபேசிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு இந்த இந்த வீட்டை பக்காவாக பிளான் பண்ணி டிசைனாக கொண்டு போயிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சிட் அவுட் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர் மோட்டரும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேசிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாஸ்துவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நல்லா வந்து டீ குட், நல்லா ஒரு பெரிய டீ குட் வந்து போட்டு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது பார்க்குறக்கே நல்லா பெரிய ஜைஜாண்டிக்காக இருக்குங்க டோரு. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு கிரில் ஒர்க் பண்ணி நமக்கு உடனில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா செட்டப் கொடுத்து கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. வாஸ்துவாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பூஜா செட்டப் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸ் கிச்சனாக பத்துக்கு பத்துங்கிற சைஸில் லாப்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கிச்சன் டைல்ஸு, அப்புறம் உட்டன் ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா கிரில் ஒர்க் பண்ண விண்டோஸு, எக்ஸஸ்ட் ஃபேனு, ரேக்ஸு எல்லாம் ப்ரொவைட் பண்ணி லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம ரொம்ப பெரிய ஒரு பத்துக்கு பத்து ரூமில் செட்டப் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேக்ஸு, லாப்ஸு, விண்டோஸு இதெல்லாம் வச்சு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இங்கே பார்த்தாவே நல்லா தெரியுங்க. வெண்டிலேஷனுக்கு குறையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு மிகச்சிறப்பு அம்சங்க. ரோஜா பூ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாத்ரூமோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கதவுல கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்கிறாங்க. இந்த ஃபிஷ் டால்ஃபின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது பார்க்குறக்கே சூப்பர் பிரம்மாண்டமாக இருக்குங்க. வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைல் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தாங்க. நாளைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேலே தட்டி விட்டு நமக்கு பில்லர் போட்டு பில்லர் ரேஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீடு கட்டி ரெண்டல் கொடுறதுக்கு நல்ல ஆப்டான அமையுங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டார்கேஸ் கடியில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்கேஸ் கடியில் வந்து அவுட்டர் பாத்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ரொம்ப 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 குறைந்த விலைங்க. ஜி ஸ்கொயருக்கு ஆப்போசிட்டுங்க. நீங்கள் வந்து விசாரிச்சுக்கலாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க வீடு இருக்குது. துவைக்கிற கல் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஓவர் டேங்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடு இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு இருக்குது. ஓவர் டேங்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற நோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லோ பட்ஜெட்டில் வீடியோ பார்த்துட்டு வீடுகள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராகவே லோ பட்ஜெட் வீடியோ தாங்க இந்த இந்த சேனலில் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.